மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய காவல்துறையினருக்கே இங்க மக்கள் பாதுகாப்பு கொடுக்க வேண்டியதா இருக்கு. சென்னை எழும்பூர்ல இருக்கக்கூடிய நீதிமன்றத்துக்கு கைதிகளை காவல்துறையினர் ஜீப்ல அழைச்சிட்டு போறாங்க. அங்கிருந்து திரும்ப புழல் சிறைக்கு கூட்டிட்டு போகும்போது அந்த ஜீப்குள்ள இருக்கக்கூடிய கைதிகள் அந்த காவலர்களை அடிக்கிற மாதிரியும் ஆபாசமா திட்டுற மாதிரியும் கொலை மிரட்டல் விடுற மாதிரியுமான வீடியோ சோசியல் மீடியா முழுக்க வைரல் ஆயிட்டு வருது. இந்த வீடியோவை பார்த்த சமூக ஆர்வலர்கள் இந்த தமிழ்நாட்டுல பொதுமக்களுக்கு தான் பாதுகாப்பு இல்லை அப்படின்னு பார்த்தா பாதுகாக்க வேண்டிய காவல்துறையினருக்கே பாதுகாப்பு இல்லப்பா, ரவுடிசம்ன்றது இந்த காலகட்டத்துல ரொம்பவே அதிகமாயிடுச்சு, இதையும் பார்த்துட்டு திமுக அரசு வேடிக்கை தான் பாக்குறாங்களா அப்படின்ற மாதிரியான சரமாரியான கேள்விகளை எழுப்பிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா காவலர்கள் அத்துமீறல்கள்ல ஈடுபட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா காவலர்கள் மேலேயே இந்த மாதிரியான கொலை மிரட்டல்லாம் வருது. அப்போ இந்த நாடு எங்க தான் போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரியான குழப்பத்துல நாட்டு மக்கள் எல்லாம் ஒரு கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க.
டேய், கொலையா கொலை மேல கொலையா பண்றவங்கடா. போடுறா வாரண்ட் எடுத்துட்டு மேலே கை வைக்கிறியாடா?